Siragadikka Aasai சீரியல்ல அடுத்த வர எபிசோடில் நம்ம மீனா இருந்துட்டு இப்படி தொலைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு வராங்க. அதுக்கடுத்ததான் அந்த மண்டபத்தோட ஓனரை பார்த்து மேனேஜர் பண்ண எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாரு. ஆனால் அவர் மனசாட்சி இல்லாமல், நான் தான் சிந்தாமணி கிட்ட தானே இந்த ஆர்டரை கொடுக்க சொன்னேன், ஆனால் நீ என்னடனா புதுசாக வரவங்க கிட்டலாம் கொடுத்துட்ருக்க. ஏமா ஏதோ கஷ்டப்படுற பொண்ணுன்னு சொல்லி உனக்கு ஆர்டர் கொடுத்தா நீ என்னடனா இப்படி எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா? முதல்ல உழைச்சி சம்பாதிக்கிற வழியை பாருங்க, அடுத்தவங்களை ஏமாத்தி சம்பாதிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்துதான் மீனா எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்றாங்க, ஆனா அவரு கேட்கறதே இல்லை. அதுக்கு அடுத்துதான் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு வராங்க. அங்கே விஜயா தடபுடலா
சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி பயங்கர கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணிக்கு டவுட் வந்து என்னாச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அந்த மண்டபத்தோட 2 லட்ச ரூபாய் வருதுன்னு சொல்லி எவ்வளோ ஆட்டம் ஆடுனா அந்த 2 லட்ச ரூபாயை தொலைச்சிட்டு நிற்கிறா. எனக்கு அந்த சிந்தாமணி தான் சொன்னாங்க, அவங்க தான் ஏதோ ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க, டான்ஸ் கிளாஸ்க்கு வரும்போது உண்மையை சொல்கிறதா சொல்லியிருக்காங்க, அப்போ சொன்னால் அது என்ன விஷயம்னு அவங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. ஒன்றும் பண்ணாத மீனாவுக்கே இந்த நிலமைனா அப்படின்னா நம்மளுடைய நிலமைய அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா மீனா இருந்துட்டு முத்து வந்த உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. முத்து ரொம்பவே கோவமாக நேராக அந்த மண்டபத்துக்கு போயிட்டு அந்த மேனேஜரை கத்தியால் குத்த பார்க்குறாங்க. இப்படி உழைச்சி சாப்பிட்றவங்களே ஏமாற்றி பொழைச்சிட்ருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கத்தியால் குத்த போகிறாங்க. மீனா ஷாக் ஆகுறாங்க. முழிச்சு பார்த்தா எல்லாமே கனவாக இருக்குது. மீனா இருந்துட்டு அவர்கிட்ட சொன்னால் இதுதான் நடக்கும், அதனால் இந்த பிரச்சனையை நம்மளே சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முடிவெடுக்கிறாங்க. இனி மீனா என்னெல்லாம் பண்ணி உண்மையை வெளியே வர வைக்க போகிறாங்கன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.